Are you struggling with Mandi business accounts and crates? No worries. Here is a solution. Please take a look at this video.
வணக்கம். இன்றைய விரிவான கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் வித்தியாசமானது. பரபரப்பான ஒரு சப்ஜி மண்டிக்குள்ள போய் அங்க ஒரு கமிஷன் ஏஜென்ட்டோட ஒரு நாள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஆனா ஒரு சின்ன ட்விஸ்டோட. நம்ம கிட்ட கிட்டிஸ் மைக்ரோ சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தோட K M S FRUIT E R Pன்னு ஒரு மென்பொருள் பத்தின சில தகவல்கள் இருக்கு. இந்த டெக்னாலஜி பாரம்பரியமா காகிதத்திலையும் நோட்டு புத்தகத்திலையும் இயங்கிட்டு இருந்த ஒரு தொழிலை எப்படி தலைகீழா மாத்துதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட நோக்கம். நீங்க ஒரு தொழில் முனைவோரா இருக்கலாம், அல்லது டெக்னாலஜி எப்படி பழைய பிசினஸா மாத்துதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இது உங்களுக்கு பல ஆச்சரியங்களை தரும்.
ஆமா, இது வெறும் பில்லிங் சாஃப்ட்வேர் பத்தின பேச்சு இல்ல. ஒரு மண்டிக்குள்ள தினமும் நடக்கிற நுணுக்கமான விஷயங்கள், அதாவது ரேட் கட், வஜன் கட், ஸ்டாக் மேனேஜ்மெண்ட், கடன் கணக்கு, கிரேட் கணக்குன்னு எல்லாத்தையும் இந்த மென்பொருள் எப்படி கையாளுதுன்னு பார்க்க போறோம். இந்த டெக்னாலஜியை பயன்படுத்துற ஒருத்தரோட வாழ்க்கைக்கும் இன்னும் பழைய முறையிலேயே தொழில் செய்யற ஒருத்தரோட வாழ்க்கைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தான் நாம அலச போறோம்.
சரி, அப்ப முதல்ல அந்த பழைய முறைக்குள்ளே போயிடலாம். இந்த மாதிரி எந்த மென்பொருளும் இல்லாத ஒரு கமிஷன் ஏஜென்ட்டோட ஒரு நாள் காலையில எப்படி ஆரம்பிக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்ப்போம். சுத்தி சத்தம், வியாபாரம், பரபரப்பு, நடுவுல ஒரு ஒரு நோட்டு புத்தகத்தோட உட்கார்ந்திருக்காரு.
கரெக்ட். அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. முதல்ல இந்த ரேட் கட், வஜன் கட் அப்படின்னா என்னன்னு நம்ம நேயர்களுக்கு புரிய வச்சிடலாம். ஒரு விவசாயி கிட்ட இருந்து வர்ற காய்கறியோ பழமோ அதோட தரத்தை பொறுத்து விலையில ஒரு சின்ன குறைப்பு செய்வாங்க, அது ரேட் கட். அதே மாதிரி எடையில ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் செய்வாங்க, அது வஜன் கட். இது எல்லாமே பெரும்பாலும் வாய்மொழியிலையும் ஒரு சின்ன துண்டு சீட்ல கிறுக்குறதுலயும் தான் நடக்கும்.
அப்போ குழப்பம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கே. ஒருத்தருக்கு ஒரு ரேட்டு, இன்னொருத்தருக்கு வேற ரேட்டுன்னு தப்பா வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா.
கைப்பட எழுதும்போது தப்பாகலாம். ஒரு சின்ன கணக்கு தவறு கூட நாள் கடைசியில பெரிய நஷ்டத்தை உண்டாக்கலாம். திடீர்னு ஒரு பெரிய கஸ்டமர் வந்து இப்ப தக்காளி ஸ்டாக் எவ்வளவு இருக்குன்னு கேட்டா நோட்டை பறக்கி பார்த்து சொல்றதுக்குள்ளே வியாபாரமே முடிஞ்சிடும்.
நீங்க சொல்ற அந்த பாயிண்ட்டை இன்னும் ஆழமா பார்த்தா பிரச்சனை வெறும் கணக்கு தவறு மட்டும் இல்ல, அதை விட பயங்கரமானது தகவல் இழப்பு, அதாவது டேட்டா லாஸ்.
ஆமா.
அந்த நோட்டு புத்தகம் தொலைஞ்சு போனா என்ன ஆகும்? இல்ல மழையில நனைஞ்சிட்டா பல வருஷம் உழைப்பு, யாருக்கு எவ்வளவு வரணும் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணுங்கிற மொத்த கணக்கும் ஒரே நிமிஷத்துல காணாம போயிடும்.
சரி, ஒரு கம்ப்யூட்டர்ல எக்ஸல் ஷீட்ல போட்டு வச்சிருந்தாலும் கூட
அதேதான், அந்த ஹார்ட் டிஸ்க் ஒரு நாள் வேலை செய்யலைன்னா நிலைமை இன்னும் மோசம்.
கேட்கும் போதே ஒரு பதற்றம் வருது. நேர விரயமும் ஒரு பெரிய பிரச்சனை தானே. ஒவ்வொருத்தருக்கும் பில் போடுறது, அவங்க கணக்கை தனியா எழுதுறது, நாள் கடைசியில எல்லாத்தையும் கூட்டி பார்த்து சரி பண்றது, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டைம் எடுக்கும்.
ஆமா, அது ஒரு பக்கம். அந்த நேரத்துல அவங்க நாலு புது கஸ்டமரை பிடிச்சு பிசினஸ வளர்க்கலாம் இல்லையா?
கரெக்ட்.
இன்னொரு பக்கம் பார்த்தா தகவல் தொடர்புல ஏற்படுற தாமதம். கஸ்டமருக்கு அவரோட கணக்கு நிலவரத்தை உடனே அனுப்ப முடியாது. வாட்ஸ்அப்ல நோட்டை போட்டோ எடுத்து அனுப்புறது ஒரு தொழில்முறை அணுகுமுறை இல்ல.
ம் அதனால சில சமயம் பணம் வசூல் பண்றதுல தாமதமாகும்.
ஆமா, கஸ்டமர் கூட இருக்கிற உறவும் பாதிக்கப்படலாம். கடைசியா பாதுகாப்பு. யாரு வேணாலும் இந்த நோட்டு எடுத்து பார்க்கலாம். உங்க பிசினஸ் ரகசியம்னு எதுவுமே இருக்காது.
சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற ஒரு சூழல்ல தான் K M S FRUIT மாதிரி ஒரு தீர்வு வருது. நம்மகிட்ட இருக்கிற தகவல் படி இது வெறும் அக்கவுண்டிங் சாஃப்ட்வேர் இல்ல. இது அந்த மண்டி வியாபாரிகளோட வலிகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காகவே பிரத்யேகமா செஞ்ச ஒரு கருவி.
நீங்க கருவின்னு சொன்னீங்க, ஆனா இத ஒரு முழுமையான சிஸ்டம்னு சொல்லலாம். ரேட் கட், வஜன் கட், ஸ்டாக், பில்லிங், கிரேட் கணக்கு, உக்ராஹின்னு சொல்ற வசூல் வரைக்கும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வந்துக்குது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது ஆட்டோமேஷன்.
ஆட்டோமேஷன், அதாவது வேலைகள் தானா நடக்கிறது.
ஆமா.
இருங்க, இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. இந்த மண்டி வியாபாரிகள் பல தலைமுறையா ஒரு குறிப்பிட்ட முறையில பழகிட்டாங்க. அவங்க கிட்ட போய் இனிமே எல்லாம் கம்ப்யூட்டர்ல தான் சொன்னா ஏத்துக்குவாங்களா? இந்த டெக்னாலஜியை கத்துக்க அவங்களுக்கு நேரம் இருக்குமா? இல்ல இது அவங்களுக்கு ஒரு கூடுதல் சுமையா இருக்குமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுதான் இந்த மாதிரி பிரத்யேக மென்பொருளோட வெற்றியே. இது ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்காக செஞ்ச சாஃப்ட்வேர் இல்ல. கம்ப்யூட்டரை பத்தி அதிகம் தெரியாத ஒருத்தர் கூட சுலபமா பயன்படுத்துற மாதிரி தான் இதோட வடிவமைப்பே இருக்கும்.
ஓ, அப்படியா?
வருகை பதிவு, விற்பனை பதிவுன்னு அவங்க தினமும் பயன்படுத்துற வார்த்தைகளே பட்டன்களா வச்சிருப்பாங்க. ஒரு விற்பனைய என்டர் பண்ணா போதும், அது தானா ஸ்டாக்க குறைச்சிடும், கஸ்டமர் கணக்குல ஏத்திடும், சப்ளையர் கணக்கையும் அப்டேட் பண்ணிடும். அவங்க செய்ய வேண்டியது வெறும் ரெண்டு மூணு கிளிக் தான்.
ஓ, அப்போ இது அவங்க வேலையை குறைக்க தான் செய்யுதே தவிர கூட்டல.
நிச்சயமா. இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இந்த மென்பொருள் அவங்களோட முடிவெடுக்கும் திறனை மாத்துது. முன்னாடியெல்லாம் வெறும் அனுமானத்துல இல்ல ஞாபகத்துல வச்சு முடிவெடுப்பாங்க. ஆனா இப்போ கரெக்ட்.
டேட்டா கையில இருக்கு.
இந்த மாசம் எந்த கஸ்டமர் அதிகமா வியாபாரம் செஞ்சிருக்கார், எந்த பொருள் நமக்கு அதிக லாபம் தருது, இன்னும் எவ்ளோ பணம் வசூல் ஆகணும்னு எல்லா கேள்விக்கும் ஒரே கிளிக்ல துல்லியமான ரிப்போர்ட் கிடைச்சிடும். இது வெறும் டிஜிட்டல் மயமாகிறது இல்ல, இது டேட்டா மூலமா பிசினஸ நடத்துறது.
இதுக்கு ஒரு யதார்த்தமான உதாரணம் சொல்ல முடியுமா? அந்த பரபரப்பான மண்டி சூழல்ல இது எப்படி ஒருத்தருக்கு உதவும்?
கண்டிப்பா. அந்த கிரேட் மேனேஜ்மெண்ட் அம்சத்தை எடுத்துக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு வியாபாரி கடைக்கு வர்றாரு, நான் போன வாரம் ஐம்பது கிரேட் எடுத்தேன், நாப்பத்தஞ்சு திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்றாரு.
ம்
ஆனா உங்க நோட்ல வேற கணக்கு இருக்கு.
ஆமா.
உங்க நோட்ல நாப்பதுன்னு இருக்கு. இப்போ ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வரும், உறவு கெட்டு போகும். ஆனா அந்த சாஃப்ட்வேர்ல அவர் பேரை டைப் பண்ணா போதும். சார், நீங்க ஐம்பது எடுத்து நாற்பது தான் கொடுத்திருக்கீங்க, இன்னும் பத்து பாக்கி இருக்கு, இதோ தேதி வாரியான கணக்குன்னு ஒரு செகண்ட்ல காட்டிடலாம்.
ஓஹோ, பிரச்சனை அங்கேயே முடிஞ்சது.
ஆமா, நேரமும் மிச்சம், உரமும் பாதிக்கப்படாது. இதுதான் உண்மையான மாற்றம்.
அருமையா சொன்னீங்க.
சரி, இந்த மென்பொருளோட சில தனித்துவமான அம்சங்களை பத்தி பேசுவோம். இதுதான் இதை மத்த சாஃப்ட்வேர்ல இருந்து தனியா காட்டுது. ஓ, இருபத்தி ஆறு மொழிகள் எல்லாம்! இது ஆச்சரியமா இருக்கே. நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புல இது உலகத்துல இருபத்தாறு மொழிகளை சப்போர்ட் பண்ற முதல் இஆர்பின்னு சொல்லியிருக்கு. அப்போ குஜராத்ல இருந்து வர்ற ஒரு சப்ளையர் கிட்ட அவங்க மொழியிலேயே பில் அனுப்பி பேச முடியுமா? அது எப்படி வேலை செய்யும்?
ஆமா, அது சாத்தியம். இது வணிகத்தோட எல்லைகளை விரிவுபடுத்துது. நீங்க தமிழ்நாட்டுல இருந்து இருக்கிட்டே பஞ்சாப்ல இருக்கிற ஒரு சப்ளையருக்கு பஞ்சாபில ஒரு அறிக்கையை அனுப்ப முடியும். இது அவங்களுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கையை உருவாக்கும், இல்லையா?
நிச்சயமா, ஒரு நல்ல டச் அது.
அடுத்ததா வாட்ஸ்அப் ஒருங்கிணைப்பு. இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனா இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்க பில் போட்ட அடுத்த செகண்ட் ஒரே ஒரு பட்டன் அழுத்தினா போதும், அந்த பில் கஸ்டமரோட வாட்ஸ்அப்புக்கு போயிடும்.
அப்போ காகிதம், பிரிண்டர்னு எதுவுமே தேவையில்லை. வேகமாவும் இருக்கும். ஆனா இதெல்லாம் கேட்கும்போது என் மனசுல ஒரு பெரிய கேள்வி இருக்கு. காலையில எட்டு மணி, மண்டியில உச்சக்கட்ட வியாபாரம் நடக்குது. திடீர்னு இன்டர்நெட் போயிடுச்சு, இல்ல கரண்ட் கட் ஆயிடுச்சு. ஆன்லைன்ல வேலை செய்யற சிஸ்டம்னா மொத்த வேலையும் நின்னுடும். அந்த நேரத்துல இந்த மென்பொருள் எப்படி ஒரு கதாநாயக மாதிரி வந்து காப்பாத்துது?
ஹம் நீங்க சரியா அந்த வார்த்தையை பிடிச்சீங்க, கதாநாயகன். இங்குதான் K M S FRUIT மென்பொருளோட மிக முக்கியமான அம்சம் வருது. இது ஒரு முழுமையான ஆஃப்லைன் டெஸ்க்டாப் மென்பொருள்.
ஆஃப்லைனா?
ஆமா, அதாவது இது வேலை செய்யறதுக்கு இன்டர்நெட் தேவையே இல்ல. உங்க கம்ப்யூட்டர் ஆன்ல இருந்தா போதும். அதனால மண்டி மாதிரி இடங்கள்ல இன்டர்நெட் சரியா கிடைக்கலனாலும் உங்க வியாபாரம் ஒரு நிமிஷம் கூட நிக்காது. எல்லா டேட்டாவும் உங்க கண்ட்ரோல்ல, உங்க கம்ப்யூட்டர்லயே பாதுகாப்பா இருக்கும்.
இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா என் மனசுல இன்னொரு பெரிய கேள்வி இருக்கு. என்னோட பல வருஷ வியாபார கணக்கை எல்லாத்தையும் ஒரு கம்ப்யூட்டர்ல போடும்போது அது பாதுகாப்பா இருக்குமா? நாளைக்கு அந்த கம்ப்யூட்டர் ரிப்பேர் ஆச்சுன்னா, வைரஸ் வந்து ஃபைல் அழிஞ்சு போச்சுன்னா என் நிலைமை என்ன?
மிக நியாயமான பயம். இதுக்கு தான் அவங்க ஒரு புத்திசாலித்தனமான தீர்வை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சாஃப்ட்வேர் ஆஃப்லைன்ல வேலை செஞ்சாலும் இதுல ஒரு ஆட்டோமேட்டிக் பேக்கப் சிஸ்டம் இருக்கு.
ஓ.
ஒவ்வொரு நாளும் வேலை முடிஞ்சதும் அன்னைக்கு நடந்த மொத்த வியாபாரத்தோட டேட்டாவையும் அது தானா சுருக்கி ஒரு ஃபைலா உங்க இமெயிலுக்கு அனுப்பிடும்.
ஓ, அப்போ என் கம்ப்யூட்டர் மொத்தமா உடைஞ்சு போனாலும் என் பல வருஷ டேட்டா என் இமெயில்ல பத்திரமா இருக்கும். இது நிஜமாவே ஒரு நல்ல யோசனை. இது தவிர வேற ஏதாவது பாதுகாப்பு அம்சம் இருக்கா?
இருக்கு. உங்க விருப்பம் இருந்தா நீங்க ஒன் டிரைவ் இல்லனா டிராப் பாக்ஸ் மாதிரி கிளவுட் சேவைகளோட இதை இணைச்சிக்கலாம். நீங்க கம்ப்யூட்டர்ல இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணும்போது அது தானா டேட்டாவை கிளவுட்ல ஒரு காப்பி எடுத்து வச்சிடும்.
அப்போ ரெண்டாடுக்கு பாதுகாப்பு இருக்கு.
ஆமா, ஒன்னு உங்க இமெயில்ல, இன்னொன்னு கிளவுட்ல.
இது ஒரு பிசினஸ் ஓனருக்கு குடுக்கிற மன அமைதிக்கு விலையே கிடையாது. அவங்க டேட்டாவை பத்தி கவலைப்படாம பிசினஸை எப்படி வளர்க்கலாம்னு யோசிக்கலாம்.
இதுல இன்னொரு விஷயத்தையும் நான் கவனிச்சேன். பயனர் அனுமதிகள், அதாவது யூசர் பெர்மிஷன்ஸ். அது பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதுவும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டதுதான். ஒரு கடையில ஓனர் இருப்பாரு, மேனேஜர் இருப்பாரு, பில் போடுறதுக்கு ஒருத்தர் இருப்பாரு. எல்லாரும் எல்லாத்தையும் பார்க்க கூடாது இல்லையா?
ஆமா, லாப நஷ்டம் எல்லாம் ஓனருக்கு மட்டும்தான் தெரியணும்.
கரெக்ட். பில் போடுறவர் விற்பனைய மட்டும் பதிவு செஞ்சா போதும். இந்த மென்பொருள் மூலமா ஒவ்வொரு ஊழியருக்கும் அவங்க வேலைக்கு ஏத்த மாதிரி அனுமதிகளை கொடுக்கலாம். யார் எதை பார்க்கலாம், எதை மாத்தலாம்னு ஓனர் முழுமையா கட்டுப்படுத்தலாம். இது உள்ளுக்குள்ள நடக்கிற தவறுகளை தடுக்கும்.
சரி, இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். நாம ஆரம்பிச்ச இடத்துல இருந்து, அதாவது ஒரு குழப்பமான காகிதங்கள் நிறைந்த சூழல்ல இருந்து, இந்த மென்பொருள் ஒரு கமிஷன் ஏஜென்டோட தொழிலை எப்படி முழுமையா மாத்துது, இதை ஒரு பயணமா பார்க்கலாம். முதல்ல குழப்பத்திலிருந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு வர்றாங்க.
இரண்டாவதா மனித தவறுகள்ல இருந்து ஆட்டோமேஷன் மூலமா துல்லியத்துக்கு வராங்க. மூன்றாவதா பில்லிங்லயும் ரிப்போர்ட் எடுக்கிறதுலயும் இருந்த தாமதத்துல இருந்து பல மடங்கு வேகத்துக்கு மாறுறாங்க.
இது அவங்களோட உற்பத்தி திறனை, அதாவது ப்ரொடக்டிவிட்டியை நேரடியா உயர்த்துது.
நிச்சயமா.
கடைசியா மிக முக்கியமா ஒண்ணு தோணுது. பல தலைமுறைகளா உள்ளுணர்வை நம்பி வியாபாரம் செஞ்ச ஒருத்தருக்கு திடீர்னு தரவுகளை நம்பி முடிவெடுப்பது ஒரு பெரிய மனமாற்றம் அல்லவா? இந்த மென்பொருள் வெறும் கருவி மட்டும்தானா, அல்லது அது அவங்க வியாபார பார்வையை முற்றிலுமாக மாத்துதா?
அருமையான கேள்வி. அதுதான் உண்மையான ஒரு மாற்றம். இது வெறும் கருவி இல்ல, இது அவங்களுக்கு ஒரு புது கண்ணாடியை கொடுக்குது. அவங்க பிசினஸ அவங்களே ஆழமா பார்க்க ஒரு வாய்ப்பு. இந்த மாசம் இந்த கஸ்டமர் கிட்ட இருந்து சரியா வசூல் ஆகல, நாம அவர்கிட்ட பேசணும்.
இந்த சீசன்ல இந்த பொருளுக்கு நல்ல டிமாண்ட் இருக்கு, அடுத்த தடவை அதிகமா ஸ்டாக் வாங்கலாம், இந்த மாதிரியா?
அதேதான். இந்த மாதிரி முடிவுகளை அவங்க வெறும் உள்ளுணர்வை நம்பி எடுக்காம உண்மையான டேட்டாவை பார்த்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது அவங்க லாபத்தை அதிகப்படுத்துறது மட்டுமல்லாம பிசினஸ்ல வரக்கூடிய ரிஸ்கையும் குறைக்குது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த மென்பொருள் ஒரு தொழிலை நடத்துறதுல இருக்கிற கஷ்டமான நேரத்தை வீணடிக்கிற வேலைகளை அது எடுத்துக்கிட்டு அந்த ஓனரை ஒரு மேனேஜர் மாதிரி இல்லாம ஒரு பிசினஸ் லீடர் மாதிரி யோசிக்க வைக்குது.
மிக சரியா சொன்னீங்க. துல்லியமான கணக்கு, வேகமான சேவை, இதெல்லாம் கஸ்டமர் திருப்தியை அதிகப்படுத்தும். அதுதான் ஒரு தொழிலோட உண்மையான வளர்ச்சி.
ஆமா.
இதுக்கு நேர்மாறா மென்பொருள் இல்லாம இன்னமும் பழைய முறையில இயங்குறதுங்கிறது அதிக தவறுகளோட, மெதுவான செயல்பாடுகளோட, டேட்டா இழப்புங்கிற ஒரு பெரிய அபாயத்தோட தொழிலை நடத்துறதுக்கு சமம். அது இன்னைக்கு போட்டி உலகத்துல ஒருத்தரை பின்தங்க வச்சிடும்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த தகவல்கள்ல இருந்து ஒன்னு ரொம்ப தெளிவா தெரியுது.
K M S FRUIT மாதிரி ஒரு பிரத்யேக மென்பொருள் சப்ஜி மண்டி மாதிரி ஒரு பாரம்பரியமான வணிகச் சூழல்ல ஒரு அமைதியான புரட்சியே ஏற்படுத்துது. இது வெறும் டெக்னாலஜியை விற்கிறது இல்ல.
இல்லவே இல்ல. இது வந்து ஒரு தொழிலோட இதயத்தில் இருக்கிற அன்றாட செயல்பாடுகளை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தீர்வுகளை கொடுக்கிறது.
சரிதான்.
இறுதியாக உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த ஆதாரங்கள் ஒரு குறிப்பிட்ட தொழிலுக்கான, அதாவது பழங்கள் மற்றும் காய்கறி மண்டி வர்த்தகத்துக்கான ஒரு தீர்வை காட்டுது. இது நம்ம ஆழமா யோசிக்க வைக்குது. இது போல கடினமான, பாரம்பரியமான, ஆனா ரொம்ப முக்கியமான வேறு எந்தெந்த தொழில்களை அதோட தனித்துவமான வேலைமுறைகளையும் நடைமுறை சிக்கல்களையும் ஆழமா புரிஞ்சுக்கிட்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு மென்பொருள் மூலமா முற்றிலுமாக மாற்றியமைக்க முடியும். அது ஒரு ஜவுளி கடையா இருக்கலாம், ஒரு பழைய இரும்பு வியாபாரமா இருக்கலாம், இல்ல ஒரு நகைப்பட்டறையா கூட இருக்கலாம். சாத்தியங்கள் எல்லையற்றவை.
Thank you for watching this video. If you like this, please follow, like, share, and subscribe.